Cheers.
Sorry, நான் குடிக்கிறது இல்ல.
சும்மா குடிடா, 5 ரூபாய்க்கே பர்மிட் தர போறாங்களாம்.
என் உயிரோட விலை 5 ரூபாய் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஏய் குடுறா, 81 நம்ம வருஷம்.
இல்ல, 81 ஊனமுற்றோர் ஆண்டு.
இவர்தான் சேகர். பாவம், புரட்சிகரமான எண்ணமுடையவர். ஆறாவது அறிவை அதிகம் பயன்படுத்தியதால் தொழிற்சாலையிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். பகுத்தறிவாளர், நாட்டு நடப்பில் ஆர்வம் உள்ளவர். வெயில் அதிகம்தான். காலில் ஷூஸ், இறுக்கமான உடை, கழுத்தில் வேறு டை. இவருக்கு என்ன பைத்தியமா? இப்பொழுதில்லை, கூடிய சீக்கிரம் ஆகிவிடுவார். ஏன் தெரியுமா? சந்திக்கும் ஆட்களும் கேட்கப்படும் கேள்விகளும் அப்படி.
What's your name?
Senthil.
Good. உலகம் உருண்டுன்னு எப்படி சொல்வீங்க?
இன்டர்வியூல ஆரம்பிச்சு இன்டர்வியூக்கே திரும்பி வரேனே, இதுல இருந்து தெரியல சார்.
மிஸ்டர் செந்தில், 8 கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
9. 8 நான் வேலையை தர போறீங்க?
வரும்போது எத்தனை படி ஏறி வந்தீங்க?
சாரி சார், நான் லிஃப்ட்ல வந்தேன்.
உலகத்துல தலை சிறந்த 3 பத்தினிகள் பேர் சொல்லுங்க.
உங்க அம்மா, எங்க அம்மா, உங்க பொண்டாட்டி. ம்.
எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னு யார் சொன்னா?
சொன்னது யார் என்று செந்தில் தேடிக்கொண்டிருக்கிறான். உங்களுக்கு தெரிந்தால் நீங்களாவது சொல்லுங்களேன். ஹாய் நிமி,
ஹாய்.
எங்க இந்த பக்கம்?
சும்மாதான். Darling, meet mister Kumar.
Hello hello.
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அண்ணன் மாதிரி.
பாத்தீங்களா சார், கார்ல வந்ததால நீங்க அத்தான் ஆயிட்டீங்க, பைக்ல வந்ததால அத்தானா இருந்தனா அண்ணன் ஆயிட்டேன்.
பி கேர்ஃபுல் சார், நாளைக்கு எவனா பிளைன்ல வந்தானா நீங்க அப்பா ஆனாலும் ஆயிடுவீங்க. வரமா தங்கச்சி, அத்தான் பத்திரம்.
இவர்தான் குமார். கிடைத்தது பணம், கிடைக்காதது பாசம். தூய்மையான அன்புக்காக ஏங்கி தவிக்கும் இவருக்கு வாழ்க்கையில் கிடைத்தது என்னவோ ஏமாற்றம் தான். அந்த ஏமாற்றத்தின் எதிரொலிகள் தான் இவை.
சார், இந்த 1 ரூபாய் உங்க பையில இருந்து விழுந்ததா பாருங்க.
10 ரூபா கடன் வேணும். Thank you sir. Excuse me, போன மாசம் வாங்கின 10 ரூபாய் நான் சொன்ன தேதியிலே திருப்பி கொடுத்துருவேன்.
எனக்கு தெரியாதா?
இந்த மாசம் ஒரு 20 ரூபாய் கடன் வேணும். Thanks. Hello.
Hello.
போன மாசம் வாங்கின 20 ரூபாய்.
Thanks.
நான் சொன்ன தேதியிலே திருப்பி கொடுத்துருவேன்.
எனக்கு தெரியாதா?
இந்த மாசம் ஒரு 30 ரூபாய் கடன் வேணும்.
என்ன வாசு, போன மாசம் 10 ரூபா கொடுத்துட்டு 20 ரூபா கேட்டீங்க, கொடுத்தேன். இந்த மாசம் 20 ரூபா கொடுத்துட்டு 30 ரூபா கேக்குறீங்களே. இதே ரீதியில போனா எனக்கு கட்டிக்க துணி கூட இருக்காது போல இருக்கே.
அப்படி ஒரு நிலைமை வந்தா கூட நீங்க கண்டிப்பா ஆபீஸ்க்கு வரணும்.
இவர் வாசு. சிரிப்பான சில செயல்களை செய்து சோகமான தனது வாழ்க்கையில் அவ்வப்பொழுது வசந்தங்களை ஏற்படுத்திக் கொள்பவர். இவருக்காக இவரது பெற்றோர்கள் விட்டு சென்ற சொத்து 2 தங்கைகள் மட்டுமே.
யார் தம்பியா? வா. நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னாரு, பையன் நல்லா நடிப்பானா, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வர சொன்னேன்.
அப்படியா? உள்ள வா. உன் பேரு?
சிவா சார்.
நடிச்சு காட்டு பார்க்கலாம்.
சரி சார், வீரபாண்டி கட்டபொம்மன்ல இருந்து ஒரு சீன் ஆக்ட் பண்ணி காமிக்கிறேன் சார்.
ஓலம் போடுகிறது பூமியில் எங்கள் வைக்கின்ற ஆலை ஏற்றம் நிறுத்தாயா அல்லது கொஞ்சம் கூட எங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் வைத்து கொடுத்தாயா? கலைவார் உழவுகளுக்கு ஏர்களை தூக்கி சுமந்தாயா? மாமனா மச்சானா யாருக்கு இருக்கார்? ஏற்காடு.
தம்பி தம்பி, இப்ப நாங்க எடுக்க போறது தமிழ் படம். இப்ப நீ என்ன மொழியில பேசுன?
இல்ல சார், இப்பெல்லாம் தமிழ் சரியா பேச தெரியாட்டினா தான் தமிழ் படத்துல சான்ஸ் கிடைக்குன்னு சொன்னாங்க. அதனாலதான் சார்.
இவர்தான் சிவா. நடிப்பாசையால் படிப்பை விட்டவர். நடிகனாகத்தான் ஊருக்கு திரும்புவேன் என்று சபதமேற்று சென்னை வந்தவர். இவரது சபதம் நிறைவேறுமா?
ஒரே அலுப்பாயிடுச்சுடா சேகர். எங்க போனாலும் கேள்வி மயம். இன்டர்வியூக்கு போனா என்ன படிச்சிருக்கேன்னு கேள்வி, வீட்டுக்கு போனா வேலை என்னாச்சுன்னு கேள்வி. இப்பெல்லாம் கேள்வி கேட்கறவங்கள கண்டாலே
12 போயிடுச்சிங்களே.
12 இல்ல, ஏகப்பட்ட ஈ போயிடுச்சு. ஒரு 100 120 இருக்கும்.
என்னடா
எவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கோம், அப்ப வந்து டிஸ்டர்ப் பண்றாருல. டேய், இன்னைக்கு இன்டர்வியூல மனித குரங்குக்கு வால் இருக்கான்னு கேட்டான். எழுந்துருங்க சார்.
தூள்ரா மாப்ள, உன்ன மாதிரி இந்த சமுதாயத்தை எதுக்க 4 பேர் இருந்தா போதும்.
இன்டர்வியூ வைக்கிறதே நிறுத்திடுவான்.
ஏய்
பின்ன என்னடா அவனை ஒழுங்கா இன்டர்வியூல பதில் சொல்ல சொல்லுவியா?
டேய், பின்ன ஒழுங்கா பதில் சொன்னா வேலை என்ன கிடைச்சிடுவா போகுது? நம்ம ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் 40-50 செலவு பண்ணி அட்டன் பண்றது, அவன் அவன் சொந்தக்காரனுக்கு வேலையை கொடுத்துறது.
டே, இதெல்லாம் இவனுக்கும் புரியாது, இந்த அரசாங்கத்துக்கும் புரியாது. விடுற.
கவலைப்படாதமா, என்னைக்காவது ஒரு நாள் நான் பெரிய நடிகனாக தான் போறேன். அப்போ நீ வேலை இல்லாம இருக்கத்தான் போற. அப்போ நீ தான் எனக்கு பிஏ.
நீ நடிகனாகிறப்ப சத்தியமா உனக்கு தாத்தா வருஷம் தானே கிடைக்க போகுது.
கொடுத்து வச்சிருக்கணும்டா, எத்தனை நடிகை கட்டி பிடிக்கலாம்.
போதண்டா, எவ்வளவு முக்கியமான விஷயம் இருக்கு பேச. மறுபடியும் வாடகைக்கு தயாராச்சுடா. எதிர்த்த விடு.
டேய், எதிர்த்த வீடு இல்லடா அது, மணிமண்டபம். இது வரைக்கும் எத்தனை பேர் குடி வந்திருக்காங்க. ஒண்ணுனால எல்லாமே அழகா இருந்திருக்கா. எல்லாம் 60 வயசுக்கு மேலதான்.
ஆமா ஆமா, ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு.
இல்ல கிழவிங்கிறான், ஓடுற பாம்பா மிதிக்கிற வயசா?
ஆமாண்டா, போன வாட்டி பார்வதி பாட்டி இருந்தாங்களே, அவங்க தோட்டத்துல ஒரு பாம்பு வந்துருச்சான். அவங்க கண்ணு தெரியாம மிதிச்சிட்டாங்களா. அதுதான் சொன்னா ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு.
போதண்டா பாட்டி கதை. இந்த தடவை அது இளம பொங்க 5 பொண்ணுங்க வரணும்னு வேண்டிங்கடா கடவுளை.
நிச்சயமா 5 அழகான பொண்ணுங்களும் ஒரு அப்பா அம்மா வரதாண்டா போறாங்க.
டேய் டேய் டேய், ஒரு சின்ன மாற்றம். 5 அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, அது போதும். அப்பா வேணாம்.
அப்படி சொல்லாதடா. அப்பா இல்லைன்னா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படணும் எனக்கு தான்டா தெரியும். இப்படி வச்சுக்கோமே, 5 அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, பலம் இல்லாத நம்ம கிட்ட அன்பா பழகுற ஒரு அப்பா.
சரி சரி, நம்மள 5 பொண்ணுங்களும் லவ் பண்ணதான் போகுது.
கேட்க நல்லா தான்டா இருக்கு. வரேன்டா. பஸ் வரியா? வரேன், ட்ராப் பண்றேன்.
இந்தா போ. இந்தா.
இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லை.
ஐயா, என் மவனுக்கு பூ கொடுக்க நான் என்னைக்குடா காசு கேட்டேன்? சீக்கிரமா வீட்டுக்கு போ, அங்க அது தனியா இருக்கும். பேசுறான்.
வரட்டுமா குமார்? நாளைக்கு பார்ப்போம்.
Okay, bye.
சரி. மீனா, மீனா,
இத வந்துட்டேனா?
என்னம்மா என்ன புக்கு படிக்கிற?
காகித கப்பல்கள்.
இந்துமதிக்கு நீ தான் டைட்டில் சொன்னியா?
உங்களுக்கு எது எதுக்கு ஜோக் அடிக்கிறதுனே தெரியலண்ணா. இந்தாங்க.
கூடிய சீக்கிரத்துல உனக்கு ஒரு நல்ல கனவு வந்து பூ வாங்கி தரணுமா?
என் கல்யாணத்துக்கு இப்ப என்னென்ன அவசரம்? உங்க மேனேஜர் கிட்ட என் வேலையை பத்தி
சொல்லியிருக்கேம்மா. உடனே வேலை கொடுத்துட்டா அவருக்குன்னா என்ன மரியாதை?
அது இல்லைண்ணா, இந்த சின்ன வயசுலயே குடும்ப பொறுப்பெல்லாம் நீங்களே ஏத்துக்கிட்டு.
என்னம்மா பெரிய பொறுப்பு? சொல்ல போனா என்னுடைய உண்மையான சுகமே அதுதான். அப்பாவும் அம்மாவும் சின்ன வயசுலயே உங்களை எல்லாம் விட்டு போனது நான் இருக்கேங்கிற ஒரே நம்பிக்கையில தானே.
அவங்க விருப்பப்படி உங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகி சந்தோஷமா வசதியா வாழணும். அதுலதாம்மா இருக்கு என்னுடைய வாழ்க்கை.
காஃபி ஆறி போகுதுன்னா முதல்ல அதை சாப்பிடுங்க.
நில்லுடா, இவ்வளவு லேட்டா வந்தா என்னடா அர்த்தம்? உனக்காக கதவை திறக்க தனி ஆள் போட முடியாது.
வெளியே வேலை இருந்துச்சு.
அப்படி என்னடா பெரிய வேலை? தண்ணியை போட்டு சும்மா ஊரை சுத்துற, கீழே விழுந்து பைக் ரிப்பேர் ஆனா எவன் செலவு செய்யறது?
பேஷ், உங்களுக்கு தான் என் மேல எவ்வளவு பாசம். கீழே விழுந்துட்டா எனக்கு என்ன ஆகும்னு நினைச்சீங்களா?
ஆமாடா, நீ தண்ணியை போட்டு வருவ, நான் நினைச்சு பார்க்கணுமா?
நான் செய்யறது காலிதானம் தான், அது எனக்கு தெரியும். ஒருத்தன் எவ்வளவுதான் காலிதானம் செஞ்சாலும் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட நல்ல பேர் எடுக்கணும்னு தான் ஆசைப்படுவான். ஆனா எனக்கு மட்டும் அந்த நினைப்பே வர்றதில்ல. ஒய், நீங்க ஒரு நாளாவது என் மேல பாசம் காட்டினது உண்டா? அப்பாவா இருக்க வேண்டிய நீங்க என் செலவை கணக்கு போடுற கணக்கு பிள்ளையாட்டிங்களே. பணம் பணம் பணம், அதை தவிர வேற எந்த நினைப்பாவது உண்டா?
நிச்சயமா அன்பு பண்பு பாசம் எல்லாத்துக்கும் அடிப்படையே பணம் தான்டா. அது என்கிட்ட இருக்கிறதுனாலதான் நீ நின்னு பேசிக்கிட்டு இருக்க.
அடாடாட, அப்பா மகன் உறவை எவ்வளவு அருமையா புரிஞ்சு வச்சிட்டு இருக்கீங்க. உறவோட அடிப்படை பாசம்னு தெரிஞ்சிட்டு இருந்தீங்களா? சாப்பிட்டியான்னு கேட்டிருந்திருப்பீங்க. அந்த அன்பான ஒரு வார்த்தை இந்த வீட்டுல கிடைச்சா நான் ஏன் லேட்டா வர, ஊரை சுத்துறேன், குடிக்கிறேன். Good night.
பையா நம்பர் 28 போடு.
இந்த அட்டை காசு கொண்டா.
காசா? ஒரு தடவை வச்ச காசு அவ்வளவுதான் சார்.
உனக்கு எதுக்கே காசு? காசு வாங்கிக்குவ, பொறுப்புலன்னு போர்டு போட்டுக்குவ. உங்ககிட்ட வச்சு சைக்கிள் காணா போச்சுன்னா எனக்கு 10 காசு கூட நஷ்டையா? அதுக்கு நான் சைக்கிளை வெளியே நிறுத்தி வைப்பேன்.
வெளியிடத்துல உள்ள கொண்டு வந்து நிறுத்துவேன் சார்.
தைரியம் இருந்தா கொண்டு வந்து வச்சு பாரு.
பாக்கலாமா?
பாத்துருமா?
பாக்கலாமா?
பாத்துருமா?
பாக்கலாமா?
என்னடா வரப்பே தகராறு? நம்ம ஆளுதான், உட்காரு, சைக்கிளை வச்சுக்க. பாட.
டேய், என்னடா எங்க போனாலும் தகராறு.
பின்ன என்னடா காசு வாங்கிட்டு பொறுப்புலன்னு போர்டு போட்டா என்ன அர்த்தம்? இவன் என்ன கான்ட்ராக்ட் காரனா இல்ல என் சைக்கிளை சட்டபூர்வமா தொலைக்கிறதுக்கு இருக்கிற ஆத்திரேசரா?
சரி, என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல, ஒரு 10 ரூபா பணம் வேணும்டா.
நினைச்சேன் என்கிட்டயே கடன் வாங்குற ஒரே ஆள் நீ தான்டா. சரி சரி, எப்ப திருப்பி கொடுப்ப?
தர்றேன்டா, மொத்தமா தர்றேன். மொத்தமா?
ம். கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு அப்ப எழுதுனா, இப்ப எழுதுனா கடன் கொடுத்தார் நெஞ்சம் போல்னு மாத்தி எழுதணும்.